வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய முக்கிய அப்டேட் ஒன்று. தமிழ் சின்ன திரையில ரசிகர்களின் ஃபேவரட் தொடராக ஒளிபரப்பாகி வரும் தொடர் சிறகடிக்க ஆசை. இந்த தொடருக்கு ஏராளமான ரசிகர்கள் உள்ளனர். தற்போது இந்த தொடர் யதார்த்தமான கதைக்களத்துடன் விறுவிறுப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த தொடரின் போன வார எபிசோட்ல ரவி தனது கம்பெனி நடத்தும் போட்டியை பற்றி வீட்டில் கூறுகிறார். அதைத் தொடர்ந்து மனோஜ் மற்றும் முத்து இடையே வழக்கம் போல் வாக்குவாதம் நடக்கிறது. பின் இறுதியில் இருவரும் கலந்து கொள்ள ஒப்புக்கொள்கிறார்கள். அதைத் தொடர்ந்து இந்த வார ப்ரொமோவில் முதல் சுற்றில் சிறந்த ஜோடி யார் என்பதற்கான போட்டி நடைபெறுகிறது. இரண்டாவது சுற்றில் உங்கள் பார்ட்னர் பற்றி எப்படி நீங்கள் உணர்கிறீர்கள் என்பதை குறித்து ஒரு போட்டி நடைபெறுகிறது. அந்த போட்டியில முதலில் மனோஜ் மற்றும் ரோஹிணி கலந்து கொள்கிறார்கள். அப்போது மனோஜ் ரோஹிணி தன்னிடம் எந்த ஒரு ரகசியத்தையும் மறைக்க மாட்டார் என்று கூறுகிறார். அதனை கேட்டு ரோஹிணி அமைதியாக உள்ளார். பிறகு ரவி மற்றும் சுருதி கலந்து கொள்கிறார்கள். அப்பொழுது ரவி, என் அப்பாவிற்கு 3 மகன்கள், அதே போல் எனக்கு 3 பிள்ளைகள் வேண்டும் என்று கூறுகிறார். அதனை கேட்ட சுருதி கோபத்தில் எழுந்து நிற்கிறார். கடைசியாக முத்து மற்றும் மீனா இந்த போட்டியில கலந்து கொள்கிறார்கள். அப்போது மீனா உணர்ச்சி வசமாக முத்து தன்னை தன் அப்பாவை போல் பார்த்துக் கொள்வதாக கூறுகிறாள். மேலும் என் புருஷன் மட்டும் போதும் என கூறுகிறாள். இதனை கேட்டு அனைவரும் எழுந்து நின்று கைதட்டுகின்றனர். இந்த நிலையில யார் இந்த போட்டியில வெற்றி பெறப் போகிறார்கள் என்பதை பற்றி வரும் எபிசோட்ல பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த எபிசோட் பார்த்தீங்க? சோ இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.